ஸோ இன்னைக்கு டபுள் எலிமினேஷனில் கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே ரொம்ப எமோஷனல் ஆகியிருக்காங்க அப்படின்ற தகவலும், வீட்டில் இருக்கிற ஹவுஸ் மேட்சில் ஹவுஸ் மேட்ச்லாம் கண்ணீர் மல்க அழுதுருக்கார்கள் அப்படின்ற தகவல்லாம் கிடச்சிருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க. தயவுசெய்து லைக்கும் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பல பேருக்கு போய் வீடியோவும் சேர்ந்துரும் மக்களே. ஓகே, ஸோ பல நாள் கழிச்சு இந்த வாரம் டபுள் எலிமினேஷன். நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி நானும் வார வாரம் பேசி பேசி பல்பாக வாங்கிட்டு இருந்தேன். எலிமினேஷன் இருக்கா இல்லையா நானும் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் சிங்கிள் எலிமினேஷனாக இருந்திருக்கும். இந்த வாரம் டபுள் எலிமினேஷன் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டீங்க. அது இன்னைக்கு எபிசோட் பார்த்தா தெரியும். ஸோ அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வராரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே அந்த இன்ஃபர்மேஷன் போகாது, டபுள் எலிமினேஷன் போகாதா. வந்து என்ன பண்ணுவார், ஒரு கேம் மூலயமா வந்து ஆனந்தி ஃபஸ்ட்டு எவிக்ட் ஆயிடுவாங்க. எவிக்ட் ஆகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஸோ ஆனந்தி அவங்க இப்போ போன வாரமே ப்ரிடிக்ட் பண்ணிட்டாங்க, நான் தான் எலிமினேட் ஆகிருக்கணுன்றது. சிவா இல்லைன்னா நான் அப்படின்றதான் ஆனந்தியோட கணிப்பு. அந்த கணிப்பு இன்னைக்கு சரியாயிருச்சு. ஆனந்தி எவிக்ட் ஆனதுக்கப்புறம் வீட்டில் சில பேர் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து அன்ஷிதா பவித்ராலாம் ரீசெண்ட் டேஸ் ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. ஓகே, ஆனந்தி கூட. அதில் குறிப்பாக அன்ஷிதா ரொம்ப எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு கதறி கதறி அழுதுருந்தாங்க. கண்ணீர் மல்க துடி துடித்து போனார் அன்ஷிதா அப்படின்றது மட்டும் பார்க்க முடியுது. ஏன்னா ஆனந்தியுமே ஒரு பாயிண்ட்ல பிரேக் ஆயிருப்பாங்க. ஓகே, ஏன்னா இப்போ அன்ஷிதா அழுகுறாங்கன்றதால அவங்க எமோஷனல் ஹோல்டு பண்ணிட்டு தான் அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. பட் என்ன பண்ணுறது, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருந்துச்சு. என்னதான் கேமாக இருந்தாலும் நிறைய பேசுறதா இருந்தாலும் ஒரு பாண்டிங் நான் பார்த்தேன், உண்மையான பாண்டிங்கை நான் பார்த்தேன். அவங்களுக்காக இவங்க கேர் பண்ணுறது, அவங்களுக்காக வந்து பேசுறதுன்ற மாதிரி நிறைய இடத்துல நின்று இருக்காங்க. ஏன் நாமினேட்லாம் கூட பண்ணது கிடையாது, புரியுதா? இவங்க மூணு பேர் மாற்றி மாற்றி நாமினேட் பண்ணதில்லை. அந்த வீட்டில் குரூப்பிசம் இருக்குது, இவங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் பாண்டிங்லாம் இருந்துச்சுல, அது எமோஷ்னலாக பிரேக் டவுன் ஆகிட்டு சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றது தகவல் வருது. அடுத்து ரெண்டாவது என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஆனந்தி போயிட்டு அங்கே ஷட்டிலாக பேசி ஒரு பயங்கரமான வைப்ஸை கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்க. அடுத்து ரெண்டாவது எலிமினேஷன் உள்ளே வரும்போது நிறைய பேருக்கு தூக்கி வாரி போட்டிருக்கோம். குறிப்பாக சாச்சனாலாம் வந்து ஐயோ நம்ம இப்போ இந்த வாரம் நாமினேஷனில் வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் ஜெஃப்ரி பையனால் நம்ம நாமினேஷன் வந்துட்டோம், எல்லாம் அவனை சொல்லணும்னு ஃபீல் பண்ணுறதாங்க ஆல்ரெடி. இப்போ என்னன்னா நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிட்டோன்ற ஒரு தைரியத்தில் உட்காந்துட்டு இருப்பாங்க சாச்சனா. அந்த ரெண்டா வரும்போது என்ன சார் வந்து திரும்ப ஏதோ கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் எலிமினேஷன் சொன்ன உடனே சாச்சனா செம்ம டென்ஷனாக இருப்பாங்க போல இருக்கு. தப்பிச்சிட்டோம்னு நினச்சா சிக்கிட்டோமா அப்படின்ற கேட்டகரியில் எடுத்துட்டு போய் ஏதோ ஒரு கேமோ ஏதோ ஒரு கார்டு மூலியமோ ஏதோ ஒரு மூலியமா எப்படி நடந்துச்சுன்னு தெரில. ரெண்டாவது சாச்சனா எலிமினேட்டுன்ற போது சாச்சனாவே ஒரு பக்கம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அது அவங்களாலே ஒரு மாதிரி ஆயிட்டாங்கன்ற ஒரு தகவலுமே வருது. இது மட்டும் சாச்சனா அதிர்ச்சியானது இல்லை, ரெண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய துயரத்தில் போய்விட்டார்கள் அப்படின்றது தகவல். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சுரி என்னோட மினி வருஷம் தான் சாச்சனா, நான் சின்ன வயசுல எப்படி இருந்தேன்னா எப்படி இருப்பேன்ற மாதிரி சொன்னாங்களே. Recent days Manjari versus Sachana ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், நல்ல பாண்டிங் கிரியேட் இருந்து தர்ஷிகா கூடயும் பாண்டிங் கிரியேட் ஆயிருந்தது நம்மெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அதில் வந்து ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க மஞ்சரி அப்படின்ற தகவல் கேள்விப்படுறோம். இது எல்லாத்தையும் மீறி ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. என்ன தெரியுமா, முத்துக்குமார் இருக்கார் இல்லையா, முத்துக்குமார் வந்து கண் கலங்கினார் அப்படின்ற தகவலுமே வருது. முத்துக்குமார் ரொம்ப எமோஷனலாக பிரேக் டவுன் ஆயிட்டாரு, சாச்சனாவோட எமோக்கு எவிக்ஷன் கேட்டோன்னா ரொம்ப அவரை பாதிச்சிருச்சு அப்படின்ற தகவல்லாம் நமக்கு வருது. ஏன்னா ரீசெண்டாக முத்துக்குமார் கூட சாச்சனா நிறைய க்ளோசஸாக இருந்தாங்க. ஐ மீன் முத்துக்குமார் கிட்ட க்ளோஸாக இருந்த ஒரு நபர்னா அதிக க்ளோஸாக இருந்ததுன்னா அது சாச்சனா தான். மாற்று கருத்து இல்லை, அவருக்கு சாச்சனாவை பிடிக்கும், ஆனால் அந்த ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டார். சாச்சனாவே க்ளோஸாக வந்தாலுமே அந்த ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் ஐயோ கேமில் பாதிக்கும், இந்த சென்டிமெண்ட் ஃபீலிங் எடுத்துன்னு வந்தால் நம்மளுடைய கேமும் டேமேஜ் ஆகும், அவங்களுடைய கேமும் டேமேஜ் ஆகும்ன்றது தான் விலகி இருந்தார். அது சாச்சனாக்கே புரியும், அவங்க நைட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் போய் அவனுடைய கேமை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்தது, எனக்கு முத்துவை தான் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் விலகி இருந்தேன், அவர் அன்பு காட்டுற ரீதியும் அந்த பாசமும் வந்து ஒரு ஆக்ஷன் மூலிமா எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை அன்றைக்கி நைட்டே பேசியிருப்பாங்க. முத்துவோட பாசத்துக்காக அவங்க ஏங்கி இருப்பாங்க. லிட்ரலி அதுதான் மீனிங். ஓகே, இந்த இடத்துல என்ன பண்ணாரு, தன்னையை மீறி அது உள்ளுக்குள்ள பொத்தி பொத்தி வச்சிருந்தாங்களா அந்த அன்பு, அவரை மீறி வந்து கண் கலங்கி ரொம்ப பிரேக் டவுன் ஆயிட்டார் முத்துக்குமார் அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. பட் எனிவே முத்து, இது வந்து உனக்கு குட்டு தான். ஓகே, சாச்சனாவோட எலிமினேஷன் உங்களுக்கு குட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக தான் ஒரு எம்எம்எஸ் அப்படின்ற ஒரு கேங் உருவாச்சு இல்லையா, அதனால வந்து ரீசெண்டாக மஞ்சரி அழுததுக்கப்புறம் சாச்சனா அழுததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் ஒரு நல்ல பாண்டிங்கில் வந்துட்டு இருந்தார். ஓகே, அது கரெக்டாக இப்படி பிரேக் டவுன் ஆகும்போது ஒரு மாதிரி ஃபீலிங் தான் ஆயிருக்கும். பட் எனிவே அது முத்துக்கு நல்லது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சாச்சனா இருந்து அவங்க மூலியமாக சில விஷயங்கள் நடந்தால் முத்துக்கு நெகட்டிவாக தான் மாறி இருக்கும். அந்த ரீதியில் சாச்சனா எலிமினேட் ஆனது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இது வந்து நான் ஒரு அன்ஃபேராக தான் நான் பார்ப்பேன். ஏன்னா கம்பேர் டு அதர் கேமர்ஸ், ஒரு பக்கம் ரஞ்சித்து, சத்யா, இந்த நபர்களை கம்பேர் பண்ணும்போது வீட்டிலிருந்து வெளியேறின நம்ம ஆனந்தியாக இருக்கட்டும் இல்லை சாச்சனாவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே டிசர்வ் டு ஸ்டே. இதே வாயை தான் வந்து சாச்சனா எலிமினேஷன் வேணும்னு கேட்டது. ஆனால் நான் இந்த கேம் பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிக்க போகிறேன், இந்த இந்த ரெண்டு பேருக்கு இவங்க ரெண்டு பேர் வீட்டுக்குள்ளே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் எனக்குள்ளே ஓடுது மக்களே. ஸோ அந்த கேட்டகரியில் அவங்க தான். பட் ஓகே, கண் கலங்கினார் முத்து அப்படின்றது எதிர்பாராத பல சம்பவங்கள் பல விஷயங்கள்லாம் இன்னைக்கு எபிசோடில் பார்ப்பீங்க. ஸோ அதில் என்ன பண்ணுறது, இது நடந்து தான் ஆகணும். ஏன்னா கேம் அப்படி தான். அந்த ரீதியில் சாச்சனா மற்றும் ஆனந்தி இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு விலகினார். அது மட்டும் இல்லாமல் வீடே வந்து ஒரு மாதிரி வந்து எமோஷனலுக்குள்ளே போயிருக்கு. ரெண்டு பேருமே ஏதோ ஒரு ரீதியில் ரெண்டு பேருமே ஆல்மோஸ்ட் எல்லாருக்கூடயும் க்ளோஸாக இருந்தாங்களா, ஐ மீன் எல்லாருக்கூடயும் ஒரு கனெக்டாக இருந்தாங்க ரீசெண்ட் டேஸில். அவங்க போனால் அந்த வீட்டுக்கே ஒரு ஒரு துயரமான ஒரு சம்பவமாக நடந்திருக்கு அப்படின்றது தான் தகவல். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.